Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மூலிகை ஆயில் தான். இந்த ஆயிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு 3-4 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் ஆயுசுக்கும் இந்த ஆயிலை வந்து நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா நரை முடிங்கிற பிரச்சனையே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு செம்ம எஃபெக்டான ஒரு ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இது வரைக்கும் இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு மூலிகை பொருளை வச்சு தான் இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இளநரையாக இருந்தாலும் சரி, முதுநரையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வயதினரும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் இந்த ஆயிலை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து ரெடி பண்ணி போடலாம். போடுறப்போ உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முடி வளர்ச்சியும் வரும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டும் வந்து கொடுக்கும். நீங்களே வந்து இதை அப்ளை பண்ணி ஒரு வாரத்தில் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குக்கா ஆயில் அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முருங்கைக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் விதைகளாக இருக்கிற மாதிரி, சதை அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற காயை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி குட்டியாக ஒரு 2-3 பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 100 மில்லி தேங்காய் அளவுக்கு எடுக்கிறதுனால நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஒரு இரும்பு சத்து உள்ள ஒரு பொருள் தான். நம்ம இதை வந்து நம்ம இன்றைக்கி சூப்பராக வந்து நரை முடிக்கு இதை பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி வந்து 2 பீஸாக வந்து இதை வெட்டிக்கோங்க. இது நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் நல்லா க்ரோத் ஆகி ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இப்போ இதே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வகுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கு இல்லையா, இந்த சதையை நம்ம இந்த ஸ்பூன் மாதிரி ஒன்று வச்சுட்டு இதை மட்டும் சுரண்டி நம்ம எடுத்துக்கலாம். அந்த விதைகள் நல்லா முத்துனதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விதைகள் இருந்தாலும் நீங்கள் இதில் உள்ளே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா அந்த கற்றாழை நம்ம அந்த ஜெல்லு மட்டும் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாருங்கள் முருங்கையை இது மாதிரி உள்ளே இருக்கிற சதை எல்லாத்தையும் விதைகளோடு நம்ம சேர்த்து இந்த மாதிரி வந்து எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம அந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த முருங்கை விதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் வச்சு இப்படி இல்லைன்னா கத்தியை வச்சு கூட லைட்டாக அப்படி சுரண்டி விட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற சதை வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். நல்லா ஒரு முருங்கைக்காய் எடுத்திங்கன்னா ஒரு 200 மில்லி ஆயில் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி முருங்கை விதைகள் வந்து இருக்கிற மாதிரிலாம் காய் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே நமக்கு ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி முருங்கை விதை இருக்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காய் வந்து முத்தி இருக்கணுமாக்கா அப்படின்லாம் கிடையாது. அந்த உள்ளே இருக்கிற சதைகள் கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ எல்லா பீஸையும் நம்ம அதே மாதிரி எடுத்துக்கலாம்.
இது நீங்கள் எவ்வளோ இது எடுத்தாலும் கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு காய் அளவு எடுத்தாலும் இங்கே பாருங்கள், இந்த அளவு தான் கிடச்சிருக்கு. அதில் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவைப்படாது, இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கறிவேப்பிலை தான். கறிவேப்பிலையை நல்லா அலசிட்டு ஈரப்பதம் இல்லாமல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கறிவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 3 கொத்து இந்த மாதிரி கொத்து கணக்கில் எடுத்துக்கோங்க. ஒரு 3 கொத்து வந்து கறிவேப்பிலையை இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு 150 மில்லி ஆயிலுக்கு சேர்த்துறதுனால நம்ம ஒரு 3 கொத்து எடுத்திங்கன்னா போதும். ஏன்னா கறிவேப்பிலை முருங்கை வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முடி இளநரை பிரச்சனைலாம் டோட்டலாகவே இருக்காது. இப்போ கறிவேப்பிலை வந்து நம்ம சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் சேர்த்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் எப்போவுமே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இளநரையெல்லாம் தடுத்து நல்ல ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி நல்ல முடியை வந்து லாங்காக வளர வைக்கும். இளநரையெல்லாம் சுத்தமாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து இப்போது நம்ம பொடி பண்ணி எடுக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது கடுகு தான் சேர்க்க போகிறோம். கடுகும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றாமல் இதை அப்படியே கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும் நம்மளுக்கு. கருஞ்சீரகம், கடுகு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், கறிவேப்பிலை, இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். ஏன்னா இதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஆயிலில் கிடைக்கணும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி எடுக்க போகிறோம். இது கூட இன்னொரு பொடியும் வந்து நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். அது வந்து ஆயிலில் தான் நம்ம சேர்த்தணும். இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது ஆயிலுக்கு ஒரு பாத்திரம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 100-150 மில்லினால சின்ன பாத்திரம், கொஞ்சம் அடிக்கனமான ஸ்டீல் பாத்திரமாக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முக்கியமாக அதிகமாக சேர்த்துறீங்க அப்படின்னா ஒரு இரும்பு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். அதனால் எப்போ சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ரொம்பவுமே ஹீட் கம்மியாக வைக்கணும்.
இப்போது பாத்திரம் சூடாகிறதுல இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த முருங்கை இது இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதை வந்து லைட்டாக நம்ம சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணணும். இதை லைட்டாக வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் இந்த பாத்திரத்தில் இருக்கிறத லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா ஆயில் வந்து கெடாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம கெடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து லைட்டாக இதை சூடு பண்ணிவிட்டு பண்ணுறோம். நல்லா ஒரு 3 மாதம் வரைக்கும் ஆயில் வந்து கெடாமல் வச்சுக்கலாம். ஆயுசுக்கும் உங்களுக்கு நரைமுடிங்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த ஆயிலை விடாமல் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வரணும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து சூடாயிருச்சு. இந்த போட்டதே அந்த சுறுசுறுன்னு ஒரு அந்த ஈரப்பசை இருக்கும் இல்லையா, அது வந்து இல்லை. இப்போ வந்து நல்லா இதாயிருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பாருங்கள் டம்ளர் அளவில் ஒரு 150 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ லைட்டாக நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது 100% நல்லா ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், தலையில் ஏதாவது ஒரு இச்சிங் பிரச்சனை இல்லை முடி உதிர்வு, பொடுகு, பேன் தொல்லை அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயில் வந்து உங்களுக்கு செம்மையாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொரியட்டும். இந்த சலசலப்பு பாருங்கள், அந்த ஈரப்பதம் இருக்க வரைக்கும் அந்த சலசலப்பு வந்து நம்மளுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனை வருங்க. இந்த முருங்கையோட வாசனை சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கறிவேப்பிலை நம்ம சேர்த்துருக்கோம், வெந்தய கருஞ்சீரகம், இளநரையெல்லாம் டோட்டலாக நம்மளுக்கு வந்து ஒரே வாரத்தில் நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா வந்து இப்போ இந்த சலசலப்பு வந்து நல்லா அடங்கணும். இதில் நம்ம இன்னும் ஒரு பொடியாக வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து பொருளாக இல்லை, அதனால் இப்போது நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் அடுத்ததாக நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பவுடர் வந்து இதில் கூட சேர்க்குறோம். நெல்லிக்காய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காயை பச்சையாக நல்லா துருவி இந்த நம்ம முருங்கையோட வறுபட்டு அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் நம்மளுக்கு பெரிய நெல்லிக்காய் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி பொடியாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் கூட சேர்த்து நீங்கள் போடுறப்போ நரை முடி ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு நல்ல ஒரு கலரிங் நல்லா கருப்பாக மாறி கொடுக்கும். ஒரு வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இளநரையெல்லாம் டோட்டலாகவே நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஆல்ரெடி நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரை தேங்காய் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நரைமுடி வந்து டோட்டலாக மாறிடும். அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் இப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது எப்படி ஆயில் வந்து ரெடி பண்ணுறது தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம போட்ட அந்த முருங்கை இதெல்லாம் மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ அந்த சலசலப்பு சுத்தமாக அடங்கிரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். கலர் மாறி அந்த போட்ட பொருள் எல்லாமே இது நல்லா வந்து பாருங்கள் வெந்து மேலே வந்துருச்சு. சலசலப்பு நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் காய்ச்சி புகை வராமல் மீடியமாக வச்சு இந்த மாதிரி காய்ச்சி ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த ஆயில் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நரைமுடி வராது. இந்த ஆயிலை நீங்கள் குளிக்கணும், உடனே தடவிட்டு குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் இது நைட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு கூட காலையில் குளிக்கலாம். முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நீங்கள் காலையில் தடவிட்டு கூட போயிட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப கூட குளிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் ஆயில் வந்து நிறையா தேய்ச்ச மாதிரி அந்த ஃபீலெல்லாம் எதுவும் தெரியாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சு நம்ம இதை கீழே இறக்கிடலாம். கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு இந்த ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இதில் வந்து நீங்கள் முருங்கைக்காயோட விதைகள் சதையெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தலையில் தடவுறப்ப அந்த நீர் கோர்க்கிற பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, இரும்பு சத்தே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆயிலை நீங்கள் தலையில் தேய்க்கிறப்ப முடியே வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிற, அடிக்கடி வந்து இளநரை வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஆயில் ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஆயில்னு கூட சொல்லுவேன். அந்தளவுக்கு ரிசல்ட்டு தருங்க. இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இந்த ஆயிலை நம்ம அப்படியே கூட ஃபில்ட்ரு பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இறங்கி வச்சாச்சு. பொருளெல்லாம் நல்லாவே ஆயில் வந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட பொருள் எல்லாமே கீழே இருக்குது. இந்த ஆயிலை நான் இந்த மாதிரி வந்து இப்போ உங்கள் வீடியோக்காக ஃபில்ட்ரு பண்ணுறேன். இரும்பு சட்டியில் வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணிங்கன்னா இரும்பு கடாயில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டுட்டு மறுநாள் வந்து இதை நீங்கள் வடிகட்டி வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறப்ப அந்த இரும்பில் இருக்கிற அயன் எல்லாமே நம்மளுக்கு நல்லா சத்துக்களாக கிடைக்கும். இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக ரெடி பண்ணுறப்ப இந்த மாதிரி பாத்திரத்தில் ரெடி பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் ஒரு நைட்டு வந்து அப்படியே வச்சுருந்துட்டு நீங்கள் காலையில் கூட இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். உடனே ஃபில்ட்ரு பண்ணாலே இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஆயிலை நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலையோட இதுவும் அந்த முருங்கையோட வாசமும் வெந்தயம் கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். மூலிகை எண்ணெய்ன்னு கூட சொல்லலாம். ஆயுசுக்கு உங்களுக்கு நரைமுடிங்கிற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, முடி உதிர்வு பிரச்சனையும் வராது. நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா இதோட எசன்ஸ் ஃபுல்லாக ஆயிலை சுத்தமாக அந்த இதில் பிடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஆயில் கம்ப்ளீட்டாக நமக்கு ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் வடிச்சிருங்க. இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. எந்த அளவு கலர் இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 100% நல்லா ரிசல்ட் தரக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான். இந்த அளவுக்கு வந்து நம்ம திக்னஸ் வந்து கொடுத்து நம்ம அந்த முருங்கை இதெல்லாம் போட்டிருக்கிறீங்க சொன்னிங்கன்னா நம்பவே மாட்டாங்க. நம்ம வந்து நேச்சுரலாக வீட்டில் இந்த மாதிரி ஹோம்மேடாக ரெடி பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப தலையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த ஆயிலை இந்த மாதிரி முடி வந்து நல்லா குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு ஆயிலை வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற பக்கம் தான் யூஸ் பண்ண அப்படிங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடவே வந்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து முடி வேர்க்காலில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி ஃபுல்லாக லாங் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நான் 3 விரல் எடுத்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணி கொடுங்க. டை அப்ளை பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முடியை வந்து பிரிச்சுட்டு இந்த 3 விரலில் எடுத்து இந்த மாதிரி டிக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி நல்லா கலரிங்கும் மாறும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடி எடுத்து இந்த மாதிரி ஆயில் வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே அந்த ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல இறங்கி முடியும் நல்லா வந்து பாருங்கள், நல்லா சைனிங்காக பள பள நல்லா கரு கருன்னு வளரும். பாருங்கள், 1 2 நிறைய முடியெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி இதே மாதிரி இந்த பக்கமும் 3 விரல் நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 3 விரலை வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கப்புறம் முடியை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஆயிலை மசாஜ் கொடுத்து இந்த முடி நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறத அதையும் நல்லா எடுத்து பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கம்பல்சரி ஒரு 2 மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.